எந்த கடையில் போய் ஏதாவது சாதனம் வாங்குறதா இருந்தால் காலையிலே எல்லாம் போய் எனக்கு வாங்கிட்டு வந்துடணும். டிஃபன் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே கடைக்கு போகணும். நான் போய் முதல்ல இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன், பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் சிக்கன், மல்லி இலை, புதினா இலை, கறிவேப்பிலை, தயிர், இதெல்லாம் ஏதாவது வாங்கினா ஃப்ரீ கொடுக்கக்கூடிய ஐட்டம். அப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு. இந்த காய்கறி இல்லைன்னு வச்சுக்கிட்டோங்க, என்ன பண்ணணும்னு தெரியாது, அவ்வளோ டென்ஷன் ஆகிருக்கு. காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோ காய்கறியும் இருநூற்றம்பது ரூபா, சிக்கன் முந்நூறுரூவா, அரிசி இருநூறுவா, மல்லி இலை புதினா இலை இருபது ரூபா. இதுதான் இன்றைக்கி வாங்கின திங்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.